நாம் நமது தேசத்தை எவ்வகையில் சிறப்படையச் செய்யலாம் எனில், சீர்திருத்தம் எனும் பூமியில் ஒற்றுமை எனும் கலப்பையால் உழுது, சாதிகள் எனும் கரடுகளையும் சமயங்கள் எனும் களைகளையும் பிடுங்கி எறிந்துவிட்டு, சகோதர ஒற்றுமை எனும் நீரை பாய்ச்சி, ஒருவருக்கொருவர் நம்பிக்கை எனும் எருவிட்டு, சர்வசாதி சமரசம் எனும் பரம்படித்து, ஆங்கில கல்வி, சப்பானிய கைத்தொழில், அமெரிக்க அபிவிருத்தி பாவனை எனும் விதைகளை ஊன்றி, பகைமையூட்டும் பறவைகள் நாடா வண்ணம் அனைவரும் நலமடைய வேண்டும் எனும் கருணை என்போனை காவல் வைத்து, கல்வி, கைத்தொழில், முயற்சி எனும் கதிர்களை ஓங்கச் செய்தால் அதன் பயனால் நமது குடும்பமும் கிராமமும் சீர்படுவதுடன் தேசமும் சிறப்படையும். இப்படி சொன்னவர் அயோத்திதாச பண்டிதர். சொன்ன ஆண்டு 1907. அந்த காலத்திலேயே இத்தகைய சிறந்த ஒரு வழிகாட்டுதலை ஒரு தேசம், குறிப்பாக தமிழ் தேசம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக கொடுத்த ஐயா அயோத்திதாச பண்டிதரை என்றென்றும் நெஞ்சில் வைத்து போற்றி புகழ்வோம். இன்று அவருடைய நினைவு நாள். அவருடைய புகழ் ஓங்குக.